ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் காலையிலே பழைய இது தான் சாப்பிட போகிறேன். இன்னைக்கு தயிர் ஊற்றி ஊற வச்சு வச்சுருந்தேன். இந்த பாருங்க, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, ரொம்ப நாளாச்சு இதை மாதிரி சாப்பிட்டு. பக்கத்தில் ஆம்லேட் இருக்குது, சாம்பார், மீன் குழம்பு, வெங்காயம், ஊறுகாய், வடை, இது எல்லாமே நம்மளுக்கு தொட்டுக்கே வச்சுருக்கோம். நம்ம என்ன வேணும்னாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். நல்லா டேஸ்டான பழையது. இதுக்கு முன்னெல்லாம் நம்ம அதிகமாக நம்ம பழையது தான் சாப்பிட்ருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக அதுக்கான வேலையே இல்லாத போயிடுச்சு. நைட்டு ஆனால் டிஃபனாக போயிடுது. இதுக்குன்னே நாங்கள் இப்போ கொஞ்ச நாளாக வந்து சாதம் வடித்து இது மாதிரி காலையில் சாப்பிட்றோம். நாங்கள் தயிர் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தயிர் ஊற்றி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சாப்பிட போகிறேன். அதில் சின்ன வெங்காயம் போட்டு வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். பச்சை மிளகாய் எவ்வளோ காரம் போகுதுன்னு தெரியல, இருந்தாலும் கடிச்சு பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நல்லா டேஸ்டாக இருக்குங்க. யாரெல்லாம் இது மாதிரி சாப்பிடணும்னு நினைக்கிறோம் அவங்களாம் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வீடியோவை. இந்த பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய், ஊறுகாவும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
அம்மா வரைக்கல.
இப்போ சாம்பாரை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது சாம்பார் வந்து நேற்று வச்சு சாம்பார் தான் சுட வச்சு வச்சுருக்கோம். அதையும் வந்து டேஸ்ட் பண்ணிடலாம். அது கூட ஆம்லெட்டும் நம்ம சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது வந்து வடையை டேஸ்ட் பண்ணி வடையை சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஆம்லெட் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
அருமையாக இருக்கு. ஆனால் பழையதுக்கு எல்லாமே நல்லா மேட்சாக இருக்கு. சின்ன வெங்காயமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப் அப்போல்லாம் சின்ன வெங்காயம் சாப்பிட்டு ஊறுகாய் மிளகா சாப்பிட்டு சாப்பிடுவாங்க பழைய இதெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நானே சாப்பிட்டுருக்கேன் சின்ன வயசுல. இப்போலாம் சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப இதாக இருக்கு. சின்ன வெங்காயம்.